liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பரபரப்பான அரசியல் சூழலில் இன்றைக்கு நாடாளுமன்ற budget கூட்டத்தொடர் தொடங்குது. எதிர்க்கட்சிகள் பல்வேறு விவகாரங்களை எழுப்ப இருக்கிறாங்க. குறிப்பாக நீட் முறைகேடு, இந்த காஷ்மீர் தாக்குதல், சபாநாயகர் குறித்தான அந்த குழப்பங்கள், பல்வேறு விஷயங்களை நாடாளுமன்றத்தில் எழுப்ப இருக்கிறதா சொல்லப்படுது. இல்லை, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து ரொம்ப சுமூகமான முறையில் நடக்கணும், இது ஒரு முக்கியமான கூட்டத்தொடர், அதனால் எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு modi அவர்களுடைய உரையை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்தோம். இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எப்படி போகும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
நேற்றைக்கு அனைத்து கட்சி கூட்டமே தோல்வியில் முடிவடைந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம், பிரதான கூட்டணி என்று பார்த்தால் இப்போது பாரதிய ஜனதாவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தான். இந்தியா கூட்டணி எப்படியும் நாடாளுமன்றத்தில் எல்லா வகையிலும் எதிர்க்கப் போகிறார்கள் என்பது modi க்கும் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி தரப்புக்கும் நன்றாகவே தெரியும். எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சிகளிடத்திலே ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தி அவர்களை வைத்துக் கொண்டு இந்த நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்திட முடியும் என்று சொன்னால் அதைத்தான் அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்தியா கூட்டணியினுடைய வாயை அவர்களால் அடைக்கவே முடியாது. காரணம், பலமான எதிர்ப்பு இப்போது மூன்றாவது முறையாக அதிகாரத்தில் ஏறி இருக்கிற modi க்கு இருக்கிறது என்பதை கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே நாம் பார்த்தோம். ஒரு சண்டமாருதம் செய்வதை போல rahulgandhi நாடாளுமன்றத்துக்குள் எழுந்து நிற்கிற போதெல்லாம் நாடாளுமன்றத்தினுடைய ஒட்டுமொத்த அவையும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்ததே தவிர modi க்கு எந்த இடத்திலும் நாடாளுமன்றத்தில் பெரும் வரவேற்பு கிடைக்கவில்லை என்பதை பார்த்தோம். ஆனா இப்ப என்ன நிலைமைன்னா, பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஜித்தன் ராம் மஞ்சி நேற்றைக்கு கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டத்திலும் பங்கேற்கவில்லை, அனைத்து கட்சி கூட்டத்திலும் பங்கேற்கவில்லை. எப்போதும் ஒரு கோரிக்கையோடு நகர்ந்து கொண்டே இருக்கிற சந்திரபாபு நாயுடு நேற்று ஒரு கனத்த மௌனத்தை கடைபிடித்திருக்கிறார். சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதான கோரிக்கை. ஆனால் சிறப்பு அந்தஸ்து குறித்த கோரிக்கையும் நேற்று அவர் எழுப்பவில்லை அனைத்து கட்சி கூட்டத்தில். அதே நேரத்தில் தன்னுடைய அமராவதி திட்டத்துக்கு 1,00,000 கோடி ரூபாயை ஒதுக்கிட வேண்டும் என்று சொன்னார். முதல் கட்டமாக 50,000 கோடியை நீங்கள் ஒதுக்கி தாருங்கள் என்பது அவருடைய கோரிக்கை. ஆனால் அதை குறித்தும் அவர் நேற்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் வாய் திறக்கவே இல்லை. வழக்கத்துக்கு மாறாக இப்ப தெலுங்கு தேசம் கட்சியினுடைய ஆட்சி ஆந்திர மாநிலத்துல இருக்குன்னா அது யாருடைய தயவும் இல்லாத ஆட்சி. ஆனா பீகார்ல நிதிஷ்குமாருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவு தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் அவரால் ஆட்சியை கொண்டு செலுத்த முடியாது என்கிற நிலைமை. ஆனா நேற்று பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டு அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார் நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார்.
இப்ப நிதிஷ்குமார் இடத்துல திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியில. ஏற்கனவே அவர் தேசிய செயற்குழுவை கூட்டி ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனித்து போட்டியிடப் போகிறோம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதற்கான காரணம் குறித்து ஏற்கனவே நம் liberty tamil வாயிலாகவே பேசி இருக்கிறோம். பீகார் மாநிலத்தில் தன்னை முதலமைச்சராக முன்னிறுத்தாமல் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தனி முயற்சியை எடுக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி தனித்து இயங்குவதற்கு முயற்சி செய்கிறது என்பதை அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளுடைய கூட்டத்தில் பேசிய செய்தியிலிருந்து அவர் புரிந்து கொண்டு டெல்லியில் நடந்த நிதிஷ்குமார் தலைமையிலான செயற்குழு கூட்டத்தில் அந்த கட்சியினுடைய முடிவு ஜார்க்கண்ட் மாநில தேர்தலில் போட்டியிடுவது என்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சந்திரபாபு நாயுடு இந்த சிறப்பு அந்தஸ்து கோரிக்கை குறித்து பேசாமல் இருக்கிறார். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி அந்த சிறப்பு அந்தஸ்து கோரிக்கை குறித்து நேற்று அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அந்த கோரிக்கையோடு தான் வந்தார். இப்படி எல்லா தரப்பிலிருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளேயே ஒரு விதமான நெருக்கடி நிலவுகிற சூழலை நாம் பார்க்கிறோம். மாநிலங்களவையில் கூட அறுதி பெரும்பான்மையை இழந்துவிட்ட நிலையில் பாரதிய ஜனதா கட்சி இப்போது இருக்கிறது என்பது எல்லோரும் கருத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி. நவீன் பட்நாயக் எல்லா நிலைப்பாடுகளுக்கும் நேரடி ஆதரவு தெரிவித்து வந்தவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்தவர் அல்ல, ஆனால் நேரடி ஆதரவை தெரிவித்து வந்தவர். இப்போது எந்த கட்டத்திலும் பாரதிய ஜனதாவுக்கு எந்த ஆதரவும் இல்லை என்கிற நிலைப்பாட்டுக்கு அவர் வந்துவிட்டார். இப்போது அவரும் இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தருகிற இடத்தில். எனவே கூட்டணியே பலகீனமான சூழலில் இருக்கிறது. இன்னொரு புறத்திலே நீங்கள் பார்த்தால் நீட் விவகாரம். நேற்றைக்கு கூட எந்தெந்த சென்டர்ல எத்தனை மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள், தேர்வு எழுதிய மாணவர்களில் எத்தனை பேர் 600 மதிப்பெண்களுக்கு அதிகமாக எடுத்தார்கள், 650 மதிப்பெண்களுக்கு அதிகமாக எடுத்தார்கள் என்கிற பட்டியல் வெளியாகி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரே சென்டர்ல மொத்தமாக எழுதிய மாணவர்களில் 18 விழுக்காடு மாணவர்கள் 700க்கு அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். இது தேசிய அளவில் தேர்ச்சி விகிதத்தை விட கூடுதலாக இருக்கிறது என்கிற செய்தியை தேர்வு முகமை வெளியிட்டிருக்கிறது. தேர்வு முகமையே ஒரு அசோசியேஷன் ஆக்ட்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. எனவே அவர்கள் ஒரு சரியான மானிட்டரி பாடி கிடையாது. இதை கலைத்து விட்டு புதிய தேர்வு முகமையை ஒன்றிய அரசே நேரடியாக கல்வியாளர்களை கொண்டு நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நேற்று பலமாக எழுந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த நாடாளுமன்றம் கூடுகிறது. இப்ப budget தாக்கலின் போதே பிரச்சனை எழும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. நேற்றைக்கு கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வைத்திருக்கிற கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கை. பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு புதிய திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னதோடு அவர் நிறுத்தி இருந்தால் இது ஒரு சாதாரண அரசியல் நிகழ்வாக மாறி போயிருக்கும். ஒரு கோரிக்கையை முதலமைச்சர் வைக்கிறார்னு ஏற்கனவே அறிவித்த திட்டங்களுக்கு முறையான நிதியை ஒதுக்குங்கன்னு சொல்லிட்டார். அப்பனா என்ன அர்த்தம்? வெறும் அறிவிப்புகளாகவே இருக்கிறது, எந்த திட்டத்துக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை, அந்த நிதி வந்து சேரவே இல்லை என்பதை நேற்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முறையாக ஒரு முதலமைச்சர் முழங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய முதலமைச்சர் தான். ஒரு அறிவிப்பை நேற்று வெளியிட்டதன் மூலமாக இனி அடுத்தடுத்த மாநிலங்கள் இதே கோரிக்கையோடு இந்த நாடாளுமன்றத்தை நோக்கி நகருவார்கள். மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி இதே கோரிக்கையை கையில் எடுப்பார். congress கட்சி கர்நாடக மாநிலத்தில் எங்களுக்கு ஒதுக்கிய திட்டங்களுக்கு நிதி இன்னும் கொடுக்கவில்லை என்கிற அந்த கோரிக்கையோடு அவர்கள் எழுவார்கள். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி ஜார்க்கண்டுக்கு என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள், ஏன் நிதி வரவில்லை என்று அந்த கோரிக்கையோடு இப்போது புறப்படுவார்கள். இப்போது முதல் கட்டமாக ஒரு துவக்கத்தை, துவக்க புள்ளியை அகரம் தீட்டுவது என்று நாம் தமிழிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். இனி எல்லா முதலமைச்சர்களும் செய்வார்கள். மொத்தத்தில் ஒரு நெருக்கடியை சந்திக்க போகிற ஒரு நாடாளுமன்றமாக இந்த நாடாளுமன்றம் இருக்கிறது. ஏன் நெருக்கடின்னு நம்ம ஊர்ஜிதமா சொல்றோம்னு சொன்னா, 3 தினங்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட் மாநிலத்துல அந்த கட்சியினுடைய மாநில செயற்குழு நிர்வாகிகளை சந்தித்து பேசிய amitshah அழுது புலம்பிய காட்சிகள் கட்டுரைகளாக ஆங்கில ஏடுகளில் வெளிவந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அடக்குமுறையை கையில் எடுக்கிறார்கள் எதிர்கட்சிகள், நாடாளுமன்றத்தை சுமூகமா நடத்த விடுறது இல்ல. அது மட்டும் இல்லாம வழக்கத்துக்கு மாறாக வெளிப்படுகிறார் rahulgandhi. ராகுல் காந்தியினுடைய பேச்சு, ராகுல் காந்தியினுடைய செயல்பாடு என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு மிக மோசமான நிலையில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஒரு ஜனநாயக யுத்தம் தொடுக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தையிலிருந்தே நான் புரிந்து கொள்கிற செய்தி என்னவென்று சொன்னால், ஜனநாயக படுகொலையை அவர் நிகழ்த்தவில்லை.
இல்லை, தோல்வியின் விரக்தியில நேரத்தை வந்து வீணடிக்கிறாங்கன்னு modi கூட சொல்லியிருந்தாரு.
நேரத்தை வீணடிப்பது என்பது நீங்க எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க? நேரத்தை எதிர்கட்சிகளுக்கு அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்பை தர வேண்டும் என்பது நாடாளுமன்றத்தினுடைய பொது விதி சார். எங்கிருந்து நேரத்தை அவர்கள் அப்ப எதிர்ப்பையே பதிவு செய்யக்கூடாதா? ஒண்ணும் இல்ல. இதுவரை இல்ல
தோல்வியினால ஏற்பட்ட விரக்தியில
யாருக்கு தோல்வி ஏற்பட்டிருக்கு? உண்மையிலேயே தோல்வி என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சார். நீங்க இதுக்கு முன்னாடி congress கட்சிக்கு இருந்த எண்ணிக்கை எவ்வளவு, இப்போது இருக்கிற எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் கூட இதுக்கு முன்னாடி திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு இருந்த எண்ணிக்கை எவ்வளவு, இப்போது இருக்கிற எண்ணிக்கை எவ்வளவு? எல்லாவற்றிலும் இந்தியா கூட்டணி ஒருபடி முன்னோக்கித்தான் சென்றிருக்கிறது. uttarpradesh த்துல நீங்க எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சிருந்தீங்க, இப்ப எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்க வச்சிருக்கிறீங்க? உங்களுக்கு ஒரே ஒரு மாநிலத்தில் ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது கேரள மாநிலம் மட்டும்தான். ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீரோல இருந்து கணக்கை துவங்கி இருக்கிறீங்க. அதை வேணா உங்க கணக்குல எடுத்துக்கலாம். நீங்க இதுக்கு முன்னாடி அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி செய்தவர்கள், இப்போது அறுதி பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தால் தான் ஜித்தன் ராம் மாஞ்சிலாம் உங்களை மிரட்டுற நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க. மாஞ்சியினுடைய நிலைமை என்ன தெரியுமா? முதலமைச்சரா இருந்து அதன் பிறகு தேர்தலில் போட்டியிட்டு ஒரு முதலமைச்சரா இருந்தவர் தேர்தலில் தோல்வி அடைவார்னு சொன்னா அது மாஞ்சி தான். அப்படிப்பட்ட தலைவர் அவரு. அவரெல்லாம் உங்களை மிரட்டுற நிலைமைக்கு நீங்க இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க சொன்னதையெல்லாம் செய்து கொண்டிருந்தவர் ஜெகன்மோகன் ரெட்டி. இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி உங்களை மிரட்டுறாரு, அந்த நிலைமைக்கு நீங்க வந்துட்டீங்க. நீங்க நேரடியா ஆதரவு கேட்டாலும் சரி கேட்கலன்னாலும் சரி, உங்களுக்கு நவீன் பட்நாயக் எல்லா விதத்திலும் துணை நின்றார்.
அவரே இன்னைக்கு நாங்க வந்து எந்த கட்டத்திலும் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு இல்லை என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு மோசமான ஒரு பின்னடைவை இப்போது சந்தித்திருக்கிறீர்கள் இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலின் மூலமாக. அதனாலதானே சார் உங்களுக்கு சபாநாயகர் தேர்வை கூட நிதானமாக உங்களால் எப்படி நடத்துவது என்று தெரியாமல் தானே தடுமாறி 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 ஒரு அறிவிப்பை தானே வெளியிட்டீங்க. தேர்தலையா நடத்துனீங்க நீங்க? நீங்க அறுதி பெரும்பான்மை இருந்திருந்தா தேர்தல் நடத்துவதற்கு தேர்தல் நடத்தியதை போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறீங்க. ஏன் இன்னும் துணை சபாநாயகருக்கான தேர்தல் குறித்து நீங்க பேசவே இல்லை? போன முறை அறுதி பெரும்பான்மையோடு இருக்கிற போதே நீங்கள் துணை சபாநாயகரை நியமிக்கலைங்கிறது செய்தி. இப்போ இந்த முறை congress கட்சியினுடைய பிரதான கோரிக்கை எங்களுக்கு தான் ஒதுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு ஒதுக்க முடியாது, நாங்களே ஒரு கேண்டிடேட்டை போட்டு நிறுத்த போறோம்னு தேர்தலை சந்திக்க வேண்டியது தானே. திராணி இருந்தால் அதை அறிவிக்க வேண்டும் அல்லவா பாரதிய ஜனதா கட்சி. தோல்வியின் முகத்தில் இருப்பது இந்தியா கூட்டணியோ congress கட்சியோ அல்ல. தோல்வியினுடைய அந்த நடுக்கத்தில் இருப்பது congress கட்சி அல்ல, மாறாக பாரதிய ஜனதா கட்சி தான். அதைத்தான் amitshah போன்றவர்கள், amitshah வுக்கு இதுக்கு முன்னாடி கட்டி எழுப்பின பிம்பம் இருக்குல்ல, அவர் ஒரு டைனமிக் லீடர். அவர் வியூகம் வகுத்துட்டா இந்திய அரசியல்ல எத்தகைய மாற்றத்தை வேண்டுமானாலும் ஏற்படுத்தலாம். ஜனநாயகம் என்பது எப்படி வேண்டுமானாலும் படுகொலை செய்யப்படும். அவருடைய வியூகத்துக்கு ஈடு கொடுக்கிற வியூகத்தை வகுக்கிற ஒரு ராஜதந்திரி இந்த இந்திய துணை கண்டத்திலேயே இல்லைன்னு யாரு பேசியிருக்கிறா? கடந்த காலத்துல இதே பாரதிய ஜனதா கட்சி பேசியிருக்கு, இதே ஊடகங்கள் பேசியிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? ஜார்க்கண்ட்ல போய் amitshah அழுகுறாரு, rahulgandhi சபையை நடத்த விட மாட்டேன்றாரு, rahulgandhi சபையில பிரச்சனை பண்றாரு, இப்ப நீங்க சொன்னது மாதிரி நேரத்தை வீணடிக்கிறாரு. உங்களுக்கு rahulgandhiயை கண்டு இப்போது அச்சம் இருந்திருக்கிறது. சார், rahulgandhi இதுவரை அமைதியாகத்தான் இருந்தார். தமிழ்ல தான் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு. அந்த நிலைமை இப்போது நாடாளுமன்றத்தில் வந்திருக்கிறது. இன்னும் கூடுதலாக என்ன செய்தின்னா, rahulgandhi நாடாளுமன்றத்தில் எழுந்தாலே நாடாளுமன்றம் rahulgandhiயினுடைய வசம் சென்று விடுகிறது. modi இப்ப நாடாளுமன்றத்துக்கு வருவதற்கே அஞ்சி நடுங்குகிறார். அறுதி பெரும்பான்மை இருந்த போதே அவர் நாடாளுமன்றத்துக்கு வரல என்பது செய்தி. ஆனா இப்ப என்ன நிலைமை? எங்க போனா ராகுல் கிட்ட எக்கச்சக்கமா மாட்டிக்குவோமோ, congress கட்சியிடத்திலே சிக்கிக் கொள்வோமோ, இந்தியா கூட்டணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து நாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்துருவோமோ. ஒரே ஒரு முறை rahulgandhi எழுதுறதுக்கே 2 முறை எழுந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்தார் modi கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல. உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போ budget கூட்டத்தொடரும் சேர்ந்து நடைபெறுகிற காரணத்தால் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். எனவே ஒருவித அச்ச உணர்வோடுதான் பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை அணுகுவார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இன்னொரு முக்கியமான விஷயம் எழுப்ப இருக்கிறதாக எதிர்க்கட்சிகள் சொன்னாங்க. குறிப்பா அந்த கன்வார் யாத்திரை, சிவ யாத்திரையில அந்த உணவகங்கள்ல அவரோட உரிமையாளர் பேரு, அது மட்டுமல்ல அங்க வேலை பார்ப்பவர்களுடைய பேரு சேர்த்து போடணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க uttarpradesh, உத்தரகாண்ட் மாநில அரசுகள். அதற்காக அந்த அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வேலையை விட்டு தூக்கக்கூடிய நிலையும் நம்ம பார்த்தோம். இதற்கு எதிராக திரிணாமுல் congress நாடாளுமன்ற உறுப்பினர் மஹுவா மைத்ரா அவர்கள் உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு உத்தரவு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவை பொறுத்தவரையில பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு கலாச்சாரங்களை கொண்டவர்கள், பல்வேறு மொழி பேசுகிறவர்கள், பல்வேறு மதங்களை கொண்டவர்கள் இந்த நாட்டிலே வாழ்கிறார்கள். இது ஒருவருக்கான நாடோ அல்லது ஒரு மதத்துக்கான நாடோ ஒரு மொழிக்கான நாடோ கிடையாது. இதன் பன்முகத்தன்மை தான் இதனுடைய ஆணி வேர். அதனால் தான் இந்தியாவினுடைய கோட்பாடு எப்படி கட்டி எழுப்பப்படுகிறது என்று சொன்னால், வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற அடிப்படையில் அந்த தாரக மந்திரத்தில் தான் இந்தியா என்கிற கோட்பாடே கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் கூட இந்தியா ஒரு ஃபெடரேஷன் என்றுதான் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லிவிட்டு போனார். ஃபெடரேஷன் என்று சொன்னால் அது ஒரு கூட்டமைப்பு, ஒரு கூட்டாட்சியை நடத்துகிற அமைப்பு என்றுதான் அதற்கு பொருள். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நீங்கள் திட்டமிட்டு மத சிறுபான்மையினருக்கு எதிரான போக்கை கையில் எடுப்பது என்பது எந்த வகையிலும் இந்தியாவுக்கு உகந்த போக்கு அல்ல என்பதை தொடர்ந்து நாம் பாரதிய ஜனதா கட்சி இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற போதெல்லாம் பேசி வருகிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு அடிபட்டாலும் புத்தி வருகிறதா என்று கேட்டால் வருவதே இல்லை. உத்தரப்பிரதேசத்துல இப்பதான் படுதோல்வியை சந்திச்சிருக்கிறீங்க. அதனுடைய காரணம் என்ன? உட்கட்சி பூசல், யோகி கொடுத்த வேட்பாளர்களை அவர் அறிவிக்கவில்லை, மோடிக்கும் யோகிக்கும் யுத்தம், இதெல்லாம் விட்டுருவோம். அதெல்லாம் உங்க பிரச்சனை, உங்க பாடு. ஆனா பொதுவான நிலைமை என்ன? அயோத்தியில இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொன்னாங்க? இந்த ராமர் கோயிலினுடைய பெயரை பயன்படுத்தி ஒரு மத துவேஷத்தை இந்த மண்ணில் விதைத்தார்கள், ஒரு அச்ச உணர்வை இந்த மண்ணில் விதைத்தார்கள், எங்களுடைய நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தினார்கள், எனவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தோம்னு வெளிப்படையாகவே உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்கள் சொன்னார்கள். புல்டோசர் கலாச்சாரம் தான் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை அந்த மக்களை எடுக்க வைத்தது என்பதை எல்லா ஊடகங்களும் கணித்து எழுதினார்கள். மக்களுடைய கருத்து தானே சார் பிரதிபலிக்க முடியும். மக்களுடைய கருத்து என்னவாக இருந்தது? ஒரு அச்ச உணர்வை ஊட்டுகிற அரசு இந்த அரசாக இருக்கு. உத்தரப்பிரதேசத்துலதான் முதல் முதல்ல இரட்டை இன்ஜின் ஆட்சி என்கிற செய்தி பேசுபொருளானது. அதன் பிறகுதான் குஜராத், முதல்ல உத்தரப்பிரதேசம் தான். அப்போ இரட்டை இன்ஜின்ல ஒரு இன்ஜின் பழுதடைந்து போயிடுச்சு அப்படின்றதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் காட்டுது. இன்னமும் நீங்கள் புத்தி படிக்கவில்லை, இன்னமும் அரசியலில் நீங்கள் பாடம் கற்கவில்லை. இப்போதும் மீண்டும் ஒரு யுத்தத்தை சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, அதிலும் குறிப்பாக உழைக்கிற மக்கள், ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க எல்லாம் என்ன சார், அம்பானியும் அதானியும் ஹோட்டல் வச்சிருக்கிறாங்க, இல்ல பெரும் பெரும் நிறுவனங்களை அங்கே வந்து உணவகங்களை நடத்துகிறார்கள். அன்றாட பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிற அன்றாட காட்சிகள். அங்கே பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் என்ன தாஜ் ஹோட்டல் செஃப்புக்கு கொடுக்குற சம்பளமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க 2 லட்சம் 3 லட்சம்னு. தினந்தோறும் 500 ரூபாய் 300 ரூபாய் 400 ரூபாய் வேலைக்கு வரக்கூடியவர்கள். எனவே அடித்தட்டு மக்களினுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்குகிற, குறிப்பாக மத சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு அச்சுறுத்தலை தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறார்கள். இப்போது நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார் மகுவா மைத்ரா. இந்த வழக்கை பொறுத்தவரையில வழக்கில் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமான தீர்ப்பு வருமா அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு கண்டனம் வருமா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் இது எங்க எதிரொலிக்கும்னா, எப்படி புல்டோசர் கலாச்சாரம் நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலித்ததோ, அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டுகிறோம் என்கிற பெயரால் ஒரு மத துவேஷத்தை இந்த மண்ணில் தூவினார்கள், அது இந்த மண்ணினுடைய போக்குக்கு ஆபத்தை ஏற்படுத்தியது, எனவே நாங்கள் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிக்கவில்லை என்று மக்கள் நிலைப்பாட்டை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்ததை போல, இப்போது தொழில் நிறுவனங்கள் நடத்துகிற, குறிப்பாக உணவகங்கள் நடத்துகிற மத சிறுபான்மையினருக்கு எதிராக, அங்கே பணியாற்றுகிற மத சிறுபான்மையினருக்கு எதிரான போக்கை கையில் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை என்பது எதிர்வரும் uttarpradesh சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா எதிரொலிக்கும். இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனையில் புதிய தலைவலியை பாரதிய ஜனதா கட்சி தேடிக்கொண்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இது ஒரு பின்னடைவை சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக ஏற்படுத்தும். படுதோல்விக்கு செல்கிற நிலைமைக்கு பாரதிய ஜனதா கட்சியை இந்த சூழல் இட்டுச் செல்லும் என்றே நான் புரிந்து கொள்கிறேன்.
இறுதியாக இப்போ தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது அரசியல் அறியாமையில் உழவும் சில அற்பர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. கூலி வாங்கி கொண்டு அந்த சமூக வலைதளங்களில் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை வந்து விசிகாக்கு எதிராகவும் திமுகக்கு எதிராகவும் பரப்புகிறாங்க. குறிப்பாக விசிகாக்கு எதிரான நிலையை எடுத்து செல்கிறாங்க. இது வந்து அரசியல் அறியாமையில் அவங்க பண்ணுறாங்க. அவங்களுடைய கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் பங்கேற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை அவர் தெரிவிச்சிருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவருடைய இந்த கருத்தை?
தமிழ்நாட்டு அரசியலில் தெளிந்த புரிதலும் தமிழ்நாட்டு அரசியலினுடைய அதன் திசைவெளி போக்கை எப்படி எடுத்துச் செல்வது என்கிற ஆழ்ந்த ஞானமும் கொண்ட தலைவராக அண்ணன் திருமா எப்போதுமே பரிணமித்திருக்கிறார். எல்லோருக்குமான தலைவராக அவர் உருவெடுத்ததற்கான அடிப்படையும் அதுதான். அவர் வெறும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர் என்று குறுகிய பார்வையில் பார்த்த காலம் என்பது ஒன்று இருந்தது. இப்போது அவர் எல்லா மக்களுக்குமான தலைவராக மாறியிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எல்லா தரப்பு மக்களினுடைய அன்பையும் பெற்றிருக்கிற ஒரு தலைவராக அவர் உருவெடுத்திருக்கிறார். அதற்கு அடிப்படை காரணமே தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு எது உகந்தது, எந்த அரசியலை தமிழ்நாட்டில் பேச வேண்டும் என்பதை உணர்ந்து பேசுகிற ஒரு போக்கு அவரிடத்தில் எப்போதுமே இருந்திருக்கிறது. அம்பேத்கரியத்தை பேசுபவர் தான், பெரியாரியத்தை உயர்த்தி பிடிப்பவர் தான். ஆனால் எப்போதுமே தன்னுடைய தம்பிமார்கள் ஒரு சலசலப்புக்கு ஆட்பட்டு விடக்கூடாது, ஒரு மாய வலைக்குள் சிக்கிவிடக் கூடாது என்கிற அந்த புரிதலோடு அரசியலை நகர்த்தக்கூடிய போக்கு அவரிடத்துல இருக்கிறது. இப்போது ரஞ்சித் பேசி இருக்கிற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அவர் எதன் பொருட்டு அச்ச உணர்வோடு நீங்கள் பங்கேற்க வேண்டாம் என்று அறிவுறுத்தினாரோ அந்த இடத்துக்குத்தான் இப்போது ரஞ்சித் வந்து நிற்கிறார். அவர் பேசி இருக்கிற மிகப்பெரிய தவறு என்னவென்று கேட்டால், நாங்க வந்து 40% பேர் தலைநகரத்தில் இருக்கிறோம், எங்களை மீறி ஆட்சி செய்ய முடியாது என்கிற குரல் சமீபத்தில் 10,000 பேர் கூட இல்லாதவன்லாம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறான்னு ராமதாஸ் பேசிய அதே குரலினுடைய எதிரொலியாகத்தான் இந்த குரல் இருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு உகந்த போக்கல்ல, இது தமிழ்நாட்டுக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய போக்கு. இன்னும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்து மக்களை தனிமைப்படுத்துகிற ஒரு பேச்சை ரஞ்சித் இப்போது பேசி இருக்கிறார். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் குறித்து அறியாதவர்கள் கூட ஆம்ஸ்ட்ராங் குறித்த அவருடைய படுகொலை குறித்த தங்களுடைய கண்ணீரை வெளிப்படுத்துகிற ஒரு சூழல் இப்போது தமிழ்நாட்டில் உருவாகி கொண்டே வந்தது. எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் அந்த படுகொலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லத்தக்க விதத்தில் தமிழ் மாநில congress, அண்ணா திமுக, இப்படி பாரதிய ஜனதா கட்சி, இப்படி எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சித்தாந்த எதிரிகளோடு கரம் கோர்த்திருக்கக்கூடிய கட்சிகளினுடைய தொண்டர்கள் எல்லாம் இந்த படுகொலையில ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் பேசுகிற வேளையில், பொதுவான கருத்தாக அந்த கருத்து உருவாகிற வேளையில் அதற்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகிற பேச்சை ரஞ்சித் பேசி இருக்கிறார். இப்படியெல்லாம் இந்த சூழல் போகும் என்பதை முன்பே கணித்ததால் தான் அண்ணன் திருமா தன்னுடைய தோழர்களை எச்சரித்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். இந்த விஷயத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய இளைஞர்கள்
இல்ல, ஆனா ரஞ்சித்துடைய ஆதரவாளர்கள் சொல்றது என்னன்னா, அதாவது ரஞ்சித் அவர்கள் இவ்வளவு ஒரு எதிர்ப்பை காட்டுனதுனாலதான் இவ்வளவு கைது நடவடிக்கைகள் இருக்கு. திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக குரல் கொடுக்க தயங்குறாரு, சீட்டு பேஸ்ல தான் அரசியல் பண்றாரு, அதாவது மக்களுக்காக ஒரு வெளிப்படையான குரல் இல்ல, அது வந்து ரஞ்சித் கொடுக்குறாருன்னு தானே சொல்றாங்க.
சார், ரஞ்சித் முதலில் தலைவரா என்று கேட்டால் இல்லை. அவர் ஒரு இயக்குனர், திரைத்துறையினுடைய பிரபலம். அவரால் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு இல்ல சார், நான் அதுக்கு தான் நேரடியா வச்சுட்டேன்.
இல்ல, திமுக தவறு செய்தா நேரடியா திமுகவை கேள்வி கேட்கணும்.
நான் நேரடியா வாதத்தை வச்சுட்டேன். அவர் தலைவரா என்று கேட்டால் அவர் தலைவர் அல்ல. அவருக்கு இந்த அரசியலினுடைய போக்கு என்பது எத்தகையது என்பது அவருக்கு தெரியாது. அத்தனை ஆயிரம் பேர் திரண்டார்கள். அந்த கூட்டத்தை பார்த்தவுடன் எதை பேசுவது என்று தெரியாமல் பேசிவிட்டார். நான் கேட்கிறேன், திமுக வந்து ரஞ்சித்துடைய அழுத்தத்துக்குத்தான் ஆட்பட்டு இந்த நடவடிக்கை எல்லாம் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று பேசுவதே அயோக்கியத்தனம் இல்லையா சார்? முதல் நாளிலேயே கமிஷனரை மாத்தி உத்தரவு பிறப்பிச்சார் சார் முதலமைச்சர். டே ஃபர்ஸ்ட் நடவடிக்கை சார். டேர் ஆபரேஷன் ஒரு ஆபரேஷனையே இம்ப்ளிமெண்ட் பண்ணி நேரடியாக வீடு தேடி சென்று ரவுடிகளை கைது செய்கிற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட. இதெல்லாம் ரஞ்சித்தினுடைய அழுத்தத்துக்கு ஆட்பட்டா? நான் கேட்கிற ரஞ்சித் என்ன அவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர்? அதுக்கு தான் அந்த செய்தியை சொன்னேன். ரஞ்சித்துக்கு ஆட்பட வேண்டிய நெருக்கடி எதற்காக வரும் தமிழ்நாடு அரசுக்கு? ரஞ்சித் யாரு சார்? அவர் திரைத்துறையினுடைய பிரபலம் சார். அவருக்கு பின்னாடி 1 லட்சம் பேர் இருக்கிறாங்களா? அவருக்கு பின்னாடி 50,000 பேர் இருக்காங்களா? அவரால் ஒரு தொகுதிக்கு 2000 ஓட்டு வாங்க முடியுமா? ஒரு அரசு எப்போது பயப்படும் என்று சொன்னால் மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர் களத்துக்கு வந்தால்தான் ஒரு அரசு பயப்படும். ஒரு அரசு ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த அரசுக்கு யார் பேசுகிறார்கள் என்பது பொருள். அர்ஜுன் சம்பத் சொன்னா அந்த அரசு பயந்துருமா?
ஹெச் ராஜா சொன்னா இந்த அரசு பயந்துருமா? அண்ணன் ரஞ்சித்தோடு பாசம் கொண்டிருப்பவர்கள், அன்பு கொண்டிருப்பவர்கள் வருத்தப்படக்கூடாது. இவங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணி சொல்றேன்னு. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ, இவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல என்ன செல்வாக்கு இருக்கோ அந்த செல்வாக்கு தான் ரஞ்சித்துக்கு இருக்கு. ரஞ்சித்தை பார்த்தெல்லாம் இந்த அரசு பயந்துருச்சுன்னு சொல்வது அரசியலினுடைய அறியாமையை வெளிப்படுத்துகிறது. அப்படியெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது.
இல்லை, ஆனால் அவருடைய கேள்வியில நியாயம் இருக்குன்னு சொல்றாங்களா?
தொடர்ந்து இந்த நடவடிக்கையில்
அதாவது திமுக எதிர்த்து கேள்வி கேட்டாலே நீல சங்கின்னு சொல்றதெல்லாம் என்ன ஏற்புடையது அப்படின்னு கேட்கிறாரு. திமுக எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாதா அப்படின்னு
சார், நான் என்ன கேட்கிறேன்னா, திமுக எதிர்த்து கேள்வி கேட்டவங்க எல்லாம் நீல சங்கின்னு சொன்னவர்கள் யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளரா?
அது வெளிப்படையாவே குற்றம் சொல்றாரு. திமுகவுடைய ஐடி விங்கு தான் இது போன்ற விஷயங்களை பரப்புறாங்கன்னு சொல்றாரு.
சார், ஐடி விங்னா யார் சார்? ஐடி விங்க, ஐடி விங்குக்கு மாநில நிர்வாகிகள் இருக்கிறார்கள், மாவட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நீங்க பட்டியல் போடுங்க, சொன்னது யாருன்னு நீங்க பட்டியல் போடுங்க சார். ஆதரவாக பேசுகிறவர்கள் பலர் கருத்து தெரிவிப்பார்கள். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக கருத்து தெரிவிப்பவர்கள் என்று 1,00,000 பேர் இருக்கிறாங்க சமூக வலைதளத்துல. அவங்களுடைய கருத்தெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தாக மாறிடுமா? ஏன் எதிர்வினையே ஆற்றக்கூடாதா? நீங்க ஒட்டுமொத்த படுகொலையும் நான் கேட்கிறேன் சார், அற உணர்வோடு பேசணும். ரஞ்சித்தோடு ஆதரவாக இருக்கக்கூடிய தம்பிமார்கள், அவரோடு உடன் இருக்கக்கூடிய தோழர்கள், அதிமுக அரசு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தா இந்த நடவடிக்கை அது எடுக்கப்பட்டிருக்குமா சார்? நீங்க நெஞ்சுரத்தோடு பதில் சொல்லுங்க. நிச்சயமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமா? இத்தனை கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குமா? டேர் ஆபரேஷன் ஒரு ஆபரேஷன் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்குமா? கமிஷனரை மாத்தி இருப்பாங்களா? இவ்வளவு துரித கதியில கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குமா? ஒரு இன்ச்சு கூட இந்த கேஸ் நகர்ந்திருக்காது. நீங்க திமுகன்னா இந்த கொலையே கொண்டு போய் திமுகவோட கணக்குல எழுத பாக்குறீங்க. அப்ப திமுகவினுடைய அனுதாபிகள் எதிர்வினை ஆற்ற மாட்டாங்களா? அப்ப உங்களை விமர்சிக்க மாட்டாங்களா? இந்த கொலையை செய்தது திமுகவா? இந்த கொலைக்கும் திமுகவுக்கும் நேரடி தொடர்பா? ஆனா நீங்க திமுகவோடு தொடர்பு படுத்தி இந்த படுகொலைக்கு காரணமே திமுக அரசு தான் நீங்க பேசுவீங்க. அதுக்கு திமுகவுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் எதிர்வினையாட்டிட்டா எங்களை நீல சங்கின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு சேஃபர் சோனுக்கு போயிடுறீங்க. நீங்க ஒரு விமர்சனத்தை வச்சதுனால எதிர் விமர்சனத்தை வைக்க வேண்டிய இடத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆனாலும் திமுக மிகுந்த நிதானத்தோடு நடந்து கொண்டது இந்த விஷயத்துல. திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் எந்த இடத்திலும் இந்த விஷயத்தை மேனிப்புலேட் பண்ணி பேசல. இப்போதும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் திமுக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை உணர்ந்து கொண்ட காரணத்தால் தான் அண்ணன் திருமா இந்த அரசியலுக்குள் சிக்கக்கூடாது என்று தன்னுடைய தோழர்களை அறிவுறுத்தினார்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.